This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த கிரேவியை கொத்தமல்லியிலையும் வெஜிடபிள்ஸ் மட்டுமே வச்சு பண்ணியிருக்கேன். எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணி பண்ணிருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி இது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க வித்தியாசமான இந்த கிரேவி எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்றேன். நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்றேன். ஒரு 7ல இருந்து 8 பல் பூண்டு ஆட் பண்றேன். கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்றேன். இப்போ அது கூடவே 2 ஏலக்காய் ஆட் பண்றேன். ஒரு பீஸ் பட்டை அதையும் போட்டுக்கோங்க. ஏலக்காயும் பட்டையும் வாசனைக்காக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கோங்க. அடுத்துதான் நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்துறேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்றேன். ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. 3 கிராம்பு ஆட் பண்றேன். இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு பெரிய சைஸ் வெங்காயம் 1 ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம காய்கறி எல்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு இந்த கிரேவிக்கு எல்லா காய்கறியுமே எடுத்திருக்கேன். முதல்ல காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக குடைமிளகாய் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அதையும் சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். 10லேருந்து 15 பீன்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா காய்கறியும் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நல்லா ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, 2 நிமிஷம் போல் லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இது கூடவே 2 தக்காளி நான் ஆட் பண்ணுறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கோங்க, பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி உங்களுக்கு போதும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நம்ம சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா குக் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு வாட்டி இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அதுக்காக தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி வச்சு சிம்மில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நம்ம குக் பண்ணிக்கலாம். தேங்காய், கொத்தமல்லி அதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக தான் நம்ம மூடி வச்சு இது மாதிரி குக் பண்ணுறோம். இப்போ தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி நல்லா வந்திருக்கு, நல்லா குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். லிக்யூடாக வேணுமா இல்லை திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும், நமக்கு கிரேவி ரெடி ஆகிடும். நான் இப்போ இதை 5 நிமிஷம் போல் குக் பண்ணியிருக்கேன். நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு கொத்தமல்லி இலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே ஒரே மாதிரி கிரேவி பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா இந்த கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.